வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதுரை ஸ்பெஷல் தண்ணி சட்னி. இதுக்கு தேவையானது 2 பச்சை மிளகா கீறி போட்டிருக்கேன், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பூண்டு உரித்து வச்சுக்கோங்க, 4-5 பூண்டு போட்டுக்கோங்க, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு துளி புளி, ரொம்ப வேண்டாம், 2 வரமிளகா, ஒரு துளி புளி, ஒரு சின்ன சைஸு புளி ஒன்று போட்டுக்கோங்க. இதை நல்லா வணக்கிட்டு புளி ஒரு கொட்டை போட்டுட்டு இதை நல்லா வணக்கி விட்ருங்க. வணக்கி விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை மிக்சியில் போட்டுக்கோங்க. இந்த சட்னி இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். பொட்டுக்கடலை ஒரு கை போட்டிருக்கேன். தேங்காய் இல்லாத சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வேலையும் வேகமாக முடிஞ்சிடும். உப்பு தேவையான அளவு, ஒரு கொத்தமல்லி தழை 2 இனுக்கு, ஒரு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதான். மிக்சியில் போட்டு இதை நல்லா அரைச்சிருங்க. இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்க. 2 வரமிளகா கிள்ளி போட்டு கடுகு உரும்பு போட்டு தாளித்து விட்ருங்க. அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசையில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மதுரை தண்ணி சட்னி ரெடி. நன்றி மக்களே, லைக் போடு.